வணக்கம். நாம சிரஞ்சீவிகளை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு விபீஷணன் பத்தி பார்க்க போறோம். விபீஷணன் திரேதாயுகத்துல விஸ்ரவான்ற ஒரு பிராமணனுக்கும் கைகாசின்ற ஒரு அசுரகுல பெண்ணுக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய அண்ணன்கள் தான் ராவணன், கும்பகர்ணன். இவர் ஒரு முறை பிரம்மதேவனை நோக்கி தவம் புரிஞ்சப்ப பிரம்மதேவன் இவருடைய தவத்தை ஆல சந்தோஷம் அடைஞ்சு இவருக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டப்ப இவர் என்ன கேட்டார் தெரியுங்களா? எனக்கு நான் எந்த சூழ்நிலையிலும், அதாவது சந்தோஷமா இருக்கும்போதும் சரி, சங்கடத்துல இருக்கும்போதும் சரி, நான் நீதி தவறாம நேர்மையா வாழணும் அப்படின்ற ஒரு வரத்தை கேட்டார். அதே மாதிரி ஹனுமான் லங்காவுக்கு தூதுவரா போனப்ப ராவணன் ஹனுமனுக்கு மரண தண்டனை கொடுத்தார். அதைய வந்து தடை செய்து, அதாவது தூதுவனா வந்தவரை நம்ம மரண தண்டனை செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது, அவரை நல்லபடியா அனுப்பி விடுங்கன்னு சொன்னது விபீஷணன் தான். அந்த விஷயத்தை ஹனுமான் ஸ்ரீராமருக்கு போய் சொன்னார். அசுரர் குலத்துல பிறந்திருந்தாலும் தர்மத்திற்கு துணை போக ஸ்ரீராமர் பக்கம் சேர்ந்து அண்ணனுக்கு எதிராகவே போர் புரிந்தவர். இவர் ஸ்ரீராமருக்கு ராவணன் பத்தியும் கும்பகர்ணனை பத்தியும் மேகநாதனை பத்தியும் மற்றும் அங்கிருந்த அனைத்து அசுரர்களை பற்றியும் அவர்கள் பெற்ற வரங்கள், அவர்களுடைய பலங்கள் மற்றும் பலகீனங்களை பற்றி கூறினார். அதனால ஸ்ரீராமருக்கு போர் புரிவதில் ரொம்ப எளிதா இருந்தது. ஸ்ரீராமர் சீதாதேவை பத்தி நினைச்சு வருத்தம் அடையும் போதெல்லாம் அவருக்கு ஆறுதல் சொல்லி மனம் தைரியம் ஊட்டினார். பல முறை ஸ்ரீராமருக்கு உதவிகள் செய்தார். அதனால சந்தோஷம் அடைஞ்ச ஸ்ரீராமர் போர் முடிந்ததும் இவருக்கு இவருடைய நேர்மையையும் நியாயமான குணத்தையும் பார்த்து என்றும் சாக வரமான சிரஞ்சீவி வரத்தை கொடுத்தார். ஸ்ரீராமர் தான் விபீஷணனுக்கு சிரஞ்சீவி வரத்தை கொடுத்தது. நன்றிகள்.